கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம். அனைவருக்கும் வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியின் துவக்கம் தமிழ்த்தாய் வாழ்த்து, சாந்திநிகேதன் பள்ளி மாணவிகள். ஐயா புதுவை மா புதுவை கம்பன் கழகத்தினுடைய சீர்மிகு செயலாளர், புதுவை மாநிலத்தினுடைய முன்னாள் சபாநாயகர் அருமைக்குரிய ஐயா சிவக்கொழுந்து அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு பணிக்கின்றோம். வேலூர் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் எங்கள் அன்பிற்குரிய ஐயா ஜி வி செல்வம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் சோலைநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். வேலூர் கம்பன் கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இணைச் செயலாளர் அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ்த்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சில பிறனுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை சிரமிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பெரியவர் எஸ் என் கே ஐயா அவர்களுடைய திருமகள் மகாலட்சுமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருமதி அனுஷா செல்வம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். திருமதி ராணி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருமதி சாந்தி திருநாவுக்கரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். செல்வி சொர்ணதி சொர்ணதீபா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மேடை முன்னால போடு.
ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக வேலூர் மாநகரில் தொடர்ந்து கம்பன் கழகத்தை சீர்பட திறம்பட நடத்தி வந்த பெரியவர் ஐயா எஸ் என் கே அவர்களுடைய திருவுருவப்படம் புதுவை கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் அன்பிற்குரிய ஐயா சிவக்கொழுந்து அவர்கள் இப்பொழுது பெரியவரின் திருவுருவப்படத்தினை திறந்து வைக்க இருக்கிறார்கள். ஐயா அவர்களுடைய குடும்பத்தினரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பெரியவரின் அருமை குடும்பத்தினரை சிறப்பு செய்வதற்காக மேடைக்கு வர அன்போடு அழைக்கின்றோம். பெரியவரின் திருமகள் மகாலட்சுமி அவர்கள் வாங்க வாங்கம்மா. மருமகன் திரு செல்வரங்கன் அவர்கள் மேடைக்கு வருகை தரு தந்திருக்கின்ற எங்களின் அன்பிற்கு என்னாலும் உரித்தான பேராசிரியர் பெருந்தகை கவிமாமணி அப்துல் காதர் ஐயா அவர்களையும், குடியேற்றம் முத்தமிழ் சுவை தோட்டத்தினுடைய தலைவராக இருந்து திறம்பட நடாத்தி கொண்டிருக்கின்ற பெரும்புலவர் ஐயா பதுமனார் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்ததாக வேலூர் கம்பன் கழகம் நடத்துகின்ற இந்த விழாவிலே வரவேற்பு வாயிலை திறந்து வைக்க எங்கள் அருமைக்குரிய வேலூரின் இலக்கியவாதிகளின் வேடந்தாங்கல் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அண்ணன் வே சோலைநாதன் அவர்களை, வேலூர் கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்திட அன்போடு பணிக்கிறோம்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கலால் அகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழக நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவின் தலைவர், புகழ்மிக்க பாண்டிச்சேரி கம்பன் கழக செயலாளர், புதுவை சட்டப்பேரவை மேனாள் சபாநாயகர் மாண்புமிகு ஐயா சிவக்கொழுந்து அவர்கள், வேலூர் கம்பன் கழக தலைவர், வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக துணைத் தலைவர், பசுமை நாயகன் மரியாதைக்குரிய முனைவர் ஜி வி செல்வம் அவர்கள், பேராசிரியர் கவியருவி மரியாதைக்குரிய அண்ணன் முனைவர் அப்துல் காதர் அவர்கள், மரியாதைக்குரிய குடியேற்ற முத்தமிழ் சுவை சுற்றத்தினுடைய நிறுவனர், தலைவர், பெரும்புலவர் ஐயா பதுமனார் அவர்கள், வேலூர் மாவட்ட வணிகர் சங்க தலைவர் மதிப்புறு நண்பர் ஞானவேலு அவர்கள், வேலூர் கம்பன் கழக நிறுவனர் ஐயா எஸ் என் குப்புசாமி முதலியார் அவர்களின் பெருமைக்குரிய குடும்பத்தினர், ரோட்டரி மாவட்ட த்ரீ டூ த்ரீ ஜீரோ நாளைய ஆளுநர் சுரேஷ் அவர்கள், இன்றைய துணை ஆளுநர் பெப்சி சீனிவாசன் அவர்கள், வேலூர் மாமன்ற மா மாமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள், வேலூர் கம்பன் கழக நிர்வாகிகள், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் கவிச்சுவையை அனுபவித்து மகிழ வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆசிரிய பேராசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக இயலார்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆன்மீக பெரியோர்கள் எந்த நிகழ்வை எந்த செயலை தொட துவங்கினாலும் அந்த ஆதி மூலத்தை முன்னிறுத்தித்தான் தொடங்குவார்கள். அந்த அடியொற்றி வேலூர் கம்பன் கழகத்திற்கும் உலகெங்கும் இருக்கின்ற கம்பன் கழகங்களுக்கும் ஆதி மூலமாக விளங்கும் சாட்சாத் கம்பரை முதலில் வரவேற்று பூமாலை சூடி அவையில் கம்பீரமாக வீற்றிருக்கச் செய்திருக்கிறோம். அந்த கவி சக்கரவர்த்தியையும் கருத்தாளமிக்க கம்பனின் கவிச்சுவையை நாற்பது ஆண்டு காலமாக தமிழன்பர்கள் சுவைத்து பயன்பெற தன்னுடைய நிறைவு காலம் வரை கம்பன் புகழ் பரப்புவதற்காகவே வாழ்ந்தவர்கள் ஐயா எஸ் என் குப்புசாமி முதலியார் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நன்றியை காணிக்கையாக்குவோம்.
கம்பர் பித்தரின் பெயரால் விளங்குகிற இந்த அரங்கில் அன்னாரின் திருவுருவப் படத்தை மாண்புமிகு சிவக்கொழுந்து அவர்கள் திறந்து வைத்து பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால், பெரியவர் கம்பர் பித்தர் இந்த அவையில் வீற்றிருந்து விழாவினை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். விழாவின் பெருமைக்குரிய தலைவர், புகழ்மிக்க பாண்டிச்சேரி கம்பன் கழக செயலாளர், மேனாள் புதுவை சட்டமன்ற தலைவர் மாண்புமிகு ஐயா சிவக்கொழுந்து அவர்களையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக பல்கலைக்கழக கல்வி நிறுவன தரவரிசையில் விஐடி பல்கலைக்கழகம் இரண்டாம் இடத்தை பெற்று நம் வேந்தருக்கும் தமிழகத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கிறது. பெருமைக்குரிய விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்று பெருமைக்குரிய வேலூர் கம்பன் கழகம் கொஞ்ச காலமாக அதன் நடையிலே சற்று தளர்வை தளர்வை அறிந்து சரியாக ஒரு மாதத்திற்கு முன்பாக எங்களை எல்லாம் அழைத்து எங்களை ஊக்குவித்து வேலூர் கம்பன் கழகத்திற்கு இன்னுயிர் கொடுத்து வீறு நடை போடச் செய்தவர் அவர் தலைவர் வேலூர் கம்பன் கழக தலைவர் பசுமை நாயகன் முனைவர் ஜி வி செல்வம் அவர்களையும், கம்பனின் தமிழுக்கு கட்டியம் கூற கோலமாவு இடித்தவனும் கோலமாக வடித்தவனும் என்கின்ற தலைப்பில் அவர் இவர் எவர் உரைபோலும் இல்லாமல் தனக்கென வகுத்த பாணியில் தனி உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் பேராசிரியர் கவியருவி முனைவர் ஜூனியர் கவிக்கோ என்று நான் மிக அன்போடு அழைக்க அழைக்கின்ற அண்ணன் அப்துல் காதர் அவர்களையும், வேலூர் கம்பன் கழக மேனாள் செயலாளர் வாரியார் தாசன் கவிஞர் முனைவர் இலக்குமிபதி அவர்களையும், வேலூர் கம்பன் கழக பொருளாளர் சாந்திநிகேதன் மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களையும், ஆற்றல் மிகு இணைச் செயலாளர்கள் திருக்குறள் ராஜேந்திரன் அவர்களையும், சிஎம்சி மருத்துவமனை புகழ்மிக்க சர்ஜன் மனிதநேயம் மிக்க மருத்துவர் இனியன் சமரசம் அவர்களையும், துணைத் தலைவர்களாக பொறுப்பேற்றிருக்கின்ற பெருவணிகர் கவிஞர் மா சோதி அவர்களையும், தொழிலதிபர் தமிழார்வலர் கலைமகள் இளங்கோ அவர்களையும், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் கவிஞர் சு சுப்பிரமணி, உழவன் மோ பா பாலு அவர்கள், ஆடிட்டர் நிர்மல்குமார் அவர்கள், பிரியா டெக்ஸ்டைல்ஸ் பிரியா சுரேஷ்குமார் அவர்கள், அருமை நண்பர் கி வினோத்குமார் அவர்கள், ஐடா கா தவசீலன் அவர்களையும் விழாவில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி நம்மையெல்லாம் மகிழ்வித்த சாந்திநிகேதன் பள்ளி மாணவிகளையும் ஆசிரிய பெருமக்களையும், விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஆசிரிய பேராசிரிய பெருமக்கள், அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள், பத்திரிகை ஊடக இயலார்கள் அனைவரையும் வருக வருக என வணங்கி வரவேற்று வேலூர் கம்பன் கழகம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அன்பார்ந்த பெருமக்களே, கம்பன் கழகம் மிக உயர்ந்த நோக்கங்களை கொண்ட அமைப்பாகும். அதன் பணிகளையும் நோக்கங்களையும் துவக்க உரையில் தலைவர் ஜி வி செல்வம் அவர்கள் தெளிவாக உரையாற்றுவார்கள். கம்பன் கழகத்தின் நடைமுறைகளையும் கம்பன் கழகத்தின் பெருமைகளையும் தலைமையுரையிலே மரியாதைக்குரிய மாண்புமிகு ஐயா சிவக்கொழுந்து அவர்கள் சொல்வார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி வரவேற்புரையை நிறைவு செய்வேன். இன்றைக்கு தமிழ்கூறு நல்லுலகெங்கும் பரந்து நிறைந்திருக்கும் கம்பன் கழகங்களுக்கெல்லாம் தாய்க்கழகம் கம்ப வே காரைக்குடி கம்பன் கழகம். அதன் நிறுவனர் கம்பனடிப்பொடி அமரர் சா கணேசனார் அவர்கள் வாழ்ந்த செட்டிநாட்டு பகுதியிலே மற்றவர்களை வாழ்த்துவது கூட மிக நுட்பமான செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கும். செட்டிநாட்டு பகுதியிலே மற்றவர்களை வாழ்த்துகிற போது சிறுக கட்டி பெருக வாழ்க என்று வாழ்த்துவார்கள். இது தனி மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, நிறுவனங்களுக்கும் இயக்கங்களுக்கும் நம்முடைய கம்பன் கழகத்திற்கும் இந்த வாழ்த்து பொருந்தும். முதன் முதலாக சிறுக கட்டி துவக்கிய நிறுவனங்கள்தான் இன்று பரந்து விரிந்து வானளாவ உயர்ந்து நிற்பதை நாம் பார்த்து மகிழ்கிறோம். அமெரிக்காவில் சின்னஞ்சிறு ஓட்டல் அறையில் நான்கு நண்பர்கள் கூடி கட்டமைத்ததுதான் ரோட்டரி சங்கம். இன்று உலகெங்கும் பரந்து விரிந்து உலகின் மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனமாக உயர்ந்து நிற்கிறது. நம் வேலூர் கம்பன் கழகம் இந்த ஆண்டு ஒரு நாள் விழாவாக கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் வருகையும் ஆதரவும் எங்களுக்கு பெரும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் தந்திருக்கிறது. எங்கள் தலைவர் அனுமதியோடு இந்த ஆண்டு முதல் பெரிய அரங்கத்தில், அடுத்த ஆண்டு முதல் பெரிய அரங்கத்தில் மூன்று நாள் விழாவாக கம்பன் கழக விழா மிகச் சிறை சிறப்பாக நடைபெறும் என்று உறுதி கூறுகிறோம்.
பாண்டியன் கூப்பிடுங்க சொல்லுங்க. வந்திருக்கேன்.
வாங்க.
ஆடிட்டர் பாண்டியன் வந்திருக்கிறான், கூப்பிடுங்க அவரை.
அருமை நண்பர் ரோட்டேரியன் மேனாள் ஆளுநர் மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறேன். இந்த விழா மிக குறித்த நேரத்தில் துவங்கி குறித்த நேரத்தில் முடிய வேண்டும் என்று நாங்கள் வகுத்திருந்தாலும் கொஞ்சம் சற்று தாமதமாக துவங்கியதற்காக உங்களுடைய மன்னிப்பை வேண்டுகிறேன். இந்த அளவில் என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்து, கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையை தொடர்ந்து முன்னிலை உரை ஆற்காடு கவிஞர் ஜோதி ஐயா அவர்கள்.
அன்பு சான்ற சான்றோர் பக்கம் கூடியிருக்கின்ற அவையரின் அத்தனை பேருக்கும் வணங்கி மேடையில் வீட்டிருக்கின்ற எங்களது அன்பு தலைவர் ஜி வி செல்வம் ஐயா அவர்களே, மற்றும் கம்பனே கதியென்று வாழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டி மறைந்த அமரர் எஸ் என் கே அவர்களின் குடும்பத்தார் அவர்களே, மற்றும் இங்கே பாண்டிச்சேரியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பாண்டிச்சேரி கம்பன் கழகத்தின் செயலாளர் சிவக்கொழுந்து அவர்களே, மேடையில் விட்டிருக்கின்ற ஆயிரம் பேருக்கு சமமாக ஒவ்வொருவாக இருக்கின்ற அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். கம்பன் கவிச்சக்கரவர்த்தி என்று சொன்னார்கள். கவிச்சக்கரவர்த்தி என்றால் கம்பனை போன்று பாட்டு எழுத நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், முடியவில்லை. அப்பேற்பட்ட அடிகளும் வரிகளும் அத்துணை பெருமையாக படிக்க படிக்க இனிக்கின்றது. எத்தனையோ சான்றுகள் சொல்லலாம். அதே அதிலே அவரை போன்று கலைநயத்தோடு எழுதக்கூடிய நயம், எந்தெந்த இடத்திலே எப்படி எப்படி ஓசைகள் வர வேண்டும் என்று அந்த வார்த்தைகளை அடுக்குகின்ற தரம், இப்படி இமயமலைக்கு இமயமலை தான் நிகர் என்று சொல்வது போல கம்பனுடைய கவிதை ஒன்று அவருக்கு நிகர் அவரே என்று தான் சொல்ல வேண்டும். அத்தகைய சுவை, அத்தகைய பாட்டு இனிமை, அத்தகைய கருத்துக்கள் உள்ள அடங்கியிருக்கின்றது. ஒரு மாதுளம்பழத்தை உரித்தால் எப்படி ஆயிரம் நூறு நூறு கணக்கில் அந்த செம் செம்மண் கடி கிடைக்கின்றதோ, ஒவ்வொரு ப ஒவ்வொரு ப பாடலிலும் அத்தனை கருத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. அத்தனை சிறப்பு வாய்ந்த அந்த கம்பன் விழாவில் இன்று நாமெல்லாம் கலந்து கொண்டு பெருமை அடைவதில் எஸ் என் கே ஐயா எங்களுக்கெல்லாம் முன்னையே வழிகாட்டியிருந்தார். அதனுடைய தொடராக இப்போ சரி தொடர்ந்து செய்கின்றோம். கம்பன் கவிநயத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரே வரி வரியில் சொல்லலாம்.
கம்பன் வந்து தசரதங்கிட்ட வந்து இவர் விஸ்வாமித்திரர் வந்து ம ராமனை அனுப்பும்படி கேட்குறாரு. அப்போ வந்து அது அந்த காட்சியை சொல்கிறாரு. எண்ணில் எண்ணிலாத அருந்தவத்தோன் வந்து கேட்குறாரு. அந்த வா விஸ்வாமித்திரை பற்றி விளக்கம் சொல்கிறாரு. அந்த எண்ணிலா என்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம வாரியார் சாமியை சொற்பொழிவில் கேட்டேன். வாரியார் சாமி எத்தனை அர்த்தம் சொல்கிறார் தெரியுங்களா? எண்ணிலா என்ற ஒரே ஒரு பதம்தான், எண்ணிக்கை இல்லா ஒரு அர்த்தம், எண்ணிக்கை நில்லாத ஒரு அர்த்தம், எண்ணில் எண்ணில் ஆவரும் அதாவது உலகத்தார் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு அர்த்தம், எண்ணில் ஆ என்று ஒரு அர்த்தம். இப்படி எண்ணில் ஆ என்றால் காமதேவ பசுக்கு ஆ என்று ஒரு பேர் உண்டு. அவர் அவர் நினைச்சார்னா காமதேனு பசுவே வந்துருமா, அந்த மாதிரி தவமுடைய விஸ்வாமித்திரருடைய பெருமையெல்லாம் சொல்கிறார் அவர். எண்ணிலாவு எட்டு திசையும் புகழ்கின்ற தவமுடையவர், எண்ணிலா எண்ணிடாத எண்ணிக்கையில் அடங்காத தவமுடையவர் என்று ஒரு வார்த்தைக்கு இத்தனை அர்த்தம் இருக்கின்றது என்று வாரியார் சாமி விளக்கம் சொல்லும்போது மிக வியப்பாக இருக்கிறது. எப்படி கம்பன் ஆய்ந்தாய்ந்து அதில் எல்லாம் போட்டிருக்கிறார் என்று பாராட்டும் போது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. ஏதோ ஒரு கம்பன் கவிச்சக்கரத்துக்கு இந்த இளம் ஏழை பாடகன் ஒன்று ஒரே ஒரு மூன்று பாடல் எழுதி வந்திருக்கிறேன். அதை உங்கள் முன் வாசித்து விடுகின்றேன். இசைப்பாட்டால் பயிர் செழித்து மகசூல் கூடும், இசைப்பாட்டால் பயிர் செழித்து மகசூல் கூடும், இருநாக்கு நாகமும் படமெடுத்து ஆடும், அசைப்போடும் மாடுகளும் தலையை ஆட்டும், ஆலயத்தின் கதவுகளும் திறந்தடை செய்யும், விசை முடிக்கு விட்டார் போல் மக்கள் கூட்டம் வளைந்தாடி கைத்தட்டி மகிழ்ச்சி ஊட்டும். எல்லாம் இசைப்பாட்டால் நடக்கக்கூடியது. அசையாத மனங்கூட அசைந்து நிற்கும். ஆம், அற்புத கம்பன் கவிதை அனைத்தும் காட்டும். காலத்தால் அழியாத காவியம் தந்து, காலத்தால் அழியாத காவியம் தந்தார். கன்னித்தமிழ் அன்னைக்கு மகுடம் வைத்தார். ஞானத்தில் நிலையான பெயரும் பெற்றார். ஞானத்தால் கவியரசு பட்டம் கண்டார். சீலத்தில் இமயமாய் சிறந்து நின்றார். சீர்தந்த சடையப்பர் பெருமை சொன்னார். பாலத்தின் தூண்கள் என படைப்பிலெல்லாம், ஒரு பாலத்தை எப்படி தூண்கள் முக்கியமோ அதுபோன்று பால்ப பாலத்தின் தூண்கள் என படைப்பிலெல்லாம் பைந்தமிழ் பண்பாட்டை மிளிரச் செய்தார். கம்பனின் கவிதையே கவிதை என்று, கம்பனின் கவிதையே கவிதை என்று காலத்தால் இன்று வரை சொல்ல வைத்தார். காலத்தார் இன்று வரை சொல்ல வைத்தார். அம்பதன் வேகத்தை வரிகளாக்கி அருந்தமிழ் ஆற்றலை உருள விட்டார். செம்பு அதன் தன்மையாய் வளைவை நெளிவை செம்பத கவிதையில் மிளிர விட்டால் நம் தமிழ் பண்பதை உணர வைத்த நற்றமிழ் நாயகன் கம்பன் வாழ்க வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலையாளர் எங்கள் பேரன்பிற்குரிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் வேலூர் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஞானவேலு ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சோழ நாடு சோறு உடைத்தது, சேர நாடு வேழம் உடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது என்று நம்ம எல்லாம் வழக்கமாக பேசிட்டு நம்ம கேட்டிருக்கோம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை மாநில அந்த அரசனுடைய ஆட்சியிலே பகை இல்லாமல் கப்பம் கட்டுகின்ற அரசரை எல்லாம் அழைத்து, இனிமேல் நீங்கள் கப்பம் கட்ட வேண்டாம், ஆட்சியை ஒழுங்காக செய்யுங்கள், மக்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொன்னானாம். அதன் பிறகு பகை கொண்டு இருக்கின்ற நாடுகளை எல்லாம் கூட அழைத்து நாம் நட்புடன் இருப்போம் என்று சொன்னானாம். இது போன்ற ஆட்சி நடத்திய அவனுடைய காலத்திலே தான் செல்வங்கள் செழித்து, வேளாண் துறை செழித்து, உணவுகள் எல்லாம் மீதமாகி வீடுகளில் மட்டும் சேமித்து வைக்கக்கூடிய கலங்கள் வீதிதோறும் சேமிக்கின்ற கலங்களாக மாறியிருந்தாலும், உணவுகள் ச க கலங்கள் கெட்டு போனாலும் கூட உள்ளிருக்கின்ற தானியங்கள் கெடாமல் இருந்ததாம் அவன் ஆட்சியிலே. அதனால்தான் அந்த நாட்டு மக்கள் எல்லாம் சான்றோராகி நம்முடைய மாவட்டம் இனி சான்றோராகி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த மாவட்டத்திலே நம்முடைய வேந்தர் அவர்கள் தமிழ் இயக்கம் கண்டு பல தமிழுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய புதல்வன் அவர்கள் என்று இன்னொரு சான்றோர் நமக்கு உருவாகிக்கின்றார். அதுதான் ஜி வி செல்வமையா அவர்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டம், ஒரு குப்சாமி முதலியார் அவர்கள் இருந்த போதெல்லாம் நான் சிறு வயதிலே ஊரிஸ் கல்லூரியில் நான் பார்த்திருக்கின்றேன். நாடகம், கவியரங்கம், பட்டிமன்றம் இவெல்லாம் மிக செழுமையாக நடக்கும். கூட்டங்கள் அப்படி நிரம்பி வழியும். அந்த நிலையை கொண்டு வருவதற்கு செல்வமையா அவர்கள் தலைவர் என்று சொன்ன உடனே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஆகிவிட்டது. இந்த கம்பனுடைய தமிழ் இனிமையை கேட்கின்ற ஒரு வாய்ப்பினை வேலூர் மாவட்ட மக்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவருடன் நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.